புதுச்சேரியைச் சேர்ந்தவர் மகேஷ்குமார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆன்லைனில் பகுதி நேர டைப்பிங் வேலை இருக்கிறது என அவருக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்துள்ளது. கவர்ச்சிகரமான சம்பளம் என்பதால் மகேஷ்குமார் அந்த வேலைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். பதினோரு மாதத்துக்கு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. எதிர்முனையில் இருந்தவர்கள் அனுப்பிய லிங்க் மூலம் மகேஷ்குமார் வேலை செய்து வந்திருக்கிறார். இந்த சூழலில் அவர்கள் கொடுத்த காலக்கெடுவுக்குள் மகேஷ்குமாரால் வேலையை முடிக்க முடியவில்லை. இதனால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்போவதாக எதிர்தரப்பில் இருந்தவர்கள் மகேஷ்குமாரை மிரட்டியிருக்கிறார்கள். அதோடு இதிலிருந்து தப்பிக்க பணம் கொடுக்க வேண்டும் என மகேஷ்குமாரிடமிருந்து நான்கு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்து நூற்றி இருபத்தி ஏழு ரூபாயை பெற்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மகேஷ்குமார் புதுவை சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். Cyber crime senior S P Nithya Radhakrishnan உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தினர். அதில் மோசடி செய்யப்பட்ட பணப்பரிமாற்றம் செய்யப்பட்ட வங்கி கணக்கை ஆராய்ந்ததில் மும்பையைச் சேர்ந்த சிவப்பா லக்ஷ்மண் பானே, உதயபான் நான போபடே ஆகியோரை குஜராத்தில் வைத்து இருபது நாட்களுக்கு முன்பு கைது செய்தனர். பின்பு அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த மோசடி கும்பலுக்கு மூளையாக செயல்பட்டது ஒடிசாவைச் சேர்ந்த கன்சுசரன் சிபரம் பணிகராக்கி அபிஷேக் என்பதும் அவர்கள் இருவரும் துபாய்க்கு சுற்றுலா சென்றிருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் வெளிநாடு தப்பிச் செல்லாமல் இருப்பதற்காக உடனடியாக மத்திய இமிகிரேஷன் துறைக்கு லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் சுற்றுலா முடிந்து கடந்த இருபத்தி நான்காம் தேதி மும்பை விமான நிலையத்திற்கு வந்த இருவரையும் இமிகிரேஷன் துறை அதிகாரிகள் பிடித்து புதுச்சேரி சைபர் கிரைம் தனிப்படை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இருவரையும் இருபத்தைந்தாம் தேதி புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் அவர்கள் பல்வேறு பெயர்களில் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட போலியான நிறுவனங்களை உருவாக்கி அதில் வங்கிக் கணக்கை இணைத்து மோசடியாக சம்பாதிக்கும் பணத்தை எடுத்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இவர்கள் மீது இந்தியா முழுவதும் ஆயிரத்தி ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு ஆன்லைன் மோசடி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதும் இதுவரை இருநூற்று ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் பொதுமக்களின் பணத்தை மோசடி செய்துள்ளதும் இருபத்தி மூன்று மாநில போலீசார் இவர்களை தேடி வருவதும் தெரிய வந்துள்ளது.
இவங்களோட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மூணு மாதத்துக்கு ஆஃபீஸ் மட்டும் எடுத்து ஒரு மூணு மாதத்துக்கு அவங்க ஆப்ரேட் பண்ணிட்டு அந்த ஆஃபீஸை வச்சு ஒரு ஜிஎஸ்டி நம்பர் வாங்கிடுறது. வாங்கிட்டு ஒரு மூணு மாதத்துக்கு இந்த மாதிரி ஃப்ராடு டிரான்சாக்ஷன்லாம் பண்ணிட்டு அந்த ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே போயிடுறது. அந்த அந்த ஆஃபீஸ்க்கு வாங்கின சிம் கார்டோ, அந்த ஆஃபீஸ்க்கு வாங்கின ஜிஎஸ்டி நம்பரோ, ஃபோனோ, அக்கௌண்ட்டோ அதுக்கப்புறம் அவங்க எப்பயுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை அப்படியே அவங்க தூக்கி போட்டுருவாங்க. அடுத்து திருப்பி இன்னொரு இடத்துல இன்னொரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி இதே மாதிரி பல வேலைகள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து நாங்கள் மல்டிபிள் ஆதார் கார்டும் இவங்க கிட்ட இருந்து நாங்கள் கேப்சர் பண்ணி வச்சிருக்கோம். இவங்க கிட்ட இருந்த சிம் கார்டு, அக்கௌண்ட்ஸு எல்லாமே நாங்கள் இப்போ வந்து விசாரணைக்காக நாங்கள் எல்லாமே வந்து சீஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
இந்த கும்பல் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை புதிதாக நிறுவனத்தை துவக்கி அதன் மூலம் ஜிஎஸ்டி வங்கிக் கணக்கு உருவாக்கிக் கொள்வார்கள். ஆன்லைனில் வேலை இருப்பதாக கூறி பொதுமக்களுக்கு வலை வீசுவார்கள். அதிக சம்பளம் கொடுப்பதாக கூறுவதால் ஏராளமானோர் இவர்களின் வலையில் சிக்கிக் கொள்வது வழக்கம். குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் வேலையை முடிக்கவில்லை என சிக்கிக் கொண்டவர்களை மிரட்டி இதற்காக லீகல் ஆக்ஷன் எடுத்தால் கம்பி எண்ண வேண்டி வரும், அதனால் நாங்கள் கேட்கும் பணத்தை கொடுத்து விடுங்கள் என பணம் பறித்து வந்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
இப்போதைக்கு எங்கள் விசாரணைப்படி வந்ததில் நூற்றி ஒரு கோடி இது வரைக்கும் வந்திருக்கு. இன்னமும் விசாரணை போயிட்டு தான் இருக்கு. இதுக்கப்புறமும் வந்து இன்னும் எவ்வளோ வரும்னு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கம்ப்ளைண்ட் வந்து ஒரு கோடி மட்டுமே, ஒரு கோடி அண்ட் அபவ் மட்டுமே ஒரு ஐம்பது கம்ப்ளைண்ட் இருக்கு இவன் மேலே. இருபத்தி மூணு ஸ்டேட் போலீஸ் இவனை தேடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரையாக நாங்கள் காண்டாக்ட் பண்ணி நாங்கள் அவங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி இவனை பிடிச்சாச்சு, அவங்களோட விசாரணை இங்கே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. புதுச்சேரியில் ஒரு கம்ப்ளைண்ட் தான் வந்தது பதினொன்று ஜூலை அப்போ. இவனே வந்து ஒரு மும்பையிலேருந்து வந்தவன் தான். மும்பை இவனே வந்து மும்பை ஒடிசா, இவனோட பூர்வீகம் வந்து ஒடிசா. ஆனால் வந்து இப்போ இருபது வருஷமாக வந்து மும்பையிலேயே தங்கியிருந்து வேலை பார்க்குறாங்க. இப்போ ஒரு நாலு அஞ்சு வருஷமாவே இந்த தொழிலில் தான் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. ஃப்ராடு பண்ணுறது, எல்லாரையும் மக்களை சீட்டிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
மூன்று மாதத்தில் எவ்வளவு பேரிடம் பணம் கறக்க முடியுமோ அவ்வளவையும் கறந்து கொண்டு நிறுவனத்தை மூடிவிடுவார்கள். அதன் பிறகு அந்த நிறுவனத்தின் செல்போன், வங்கிக் கணக்கு போன்றவற்றை பயன்படுத்துவது இல்லை. மூன்று மாதத்துக்கு பிறகு மீண்டும் வேறு பெயரில் நிறுவனம் தொடங்கி இதே பாணியில் மோசடி செய்து வந்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் ஒரு கோடிக்கு மேல் ஏமாற்றியதாக மட்டும் இவர்கள் மீது ஐம்பது வழக்குகள் உள்ளது. மோசடி பணத்தில் துபாய், சிங்கப்பூர், தாய்லாந்து என வெளிநாடுகளுக்கு உல்லாச பயணம் சென்று வந்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட இருவரிடமிருந்து ரூபாய் நான்கு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் பணம், மோசடிக்கு பயன்படுத்திய மொபைல் போன்கள், சிம் கார்டுகள், வங்கி புத்தகங்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்த மோசடி வழக்கில் தொடர்புடைய மேலும் பலரையும் கைது செய்யும் நடவடிக்கையில் சைபர் கிரைம் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள்.
அவன் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கம்ப்ளைண்ட் ஆல் ஓவர் இந்தியாவில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு போலீஸ், ஸ்டேட் போலீஸ் வந்து இவனை வந்து தேடிட்டு இருக்காங்க. இருபத்தி மூணு ஸ்டேட் போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நடந்த விசாரணையில் ஒரு பதிமூணு அக்கௌண்ட் எங்ககிட்ட கிடைச்சது. அந்த பதிமூணு அக்கௌண்ட்ல நாங்கள் பார்த்ததுல நூற்றி ஒரு கோடி இது வரைக்கும் அவன் மோசடி செஞ்சிருக்கிறது எங்களுக்கு தெரியுது. இவனுக்கு பின்னாடியும் இன்னும் நிறைய மக்கள் இருக்காங்க. இவனுக்கு பின்னாடி இருக்கிறவங்க காந்தி நகர்லையும் துபாயிலையும் இன்னும் மும்பைலையும் நிறைய பேர் இருக்காங்க. ஐயோ அவங்களையும் வந்து நாங்கள் அடுத்த விசாரணையில் அவங்களையும் வந்து பிடிக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.